Hi மக்களே, welcome to Sindhujan VLOGS. நான் போன டிசம்பர் ஸ்ரீலங்கா போயிருந்தேன். இந்த சீரீஸில் நான் எங்கெல்லாம் போனேனோ அதை தான் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட்டாக நம்ம ஹிக்கடுவேல இருக்க turtle sanctuary and research centre தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நான் இங்கே என் ஃபேமிலியோட தாங்க போயிருந்தேன். உள்ளே பார்த்தீங்கன்னா போகும்போதே பெரிய ஆமை வாய்க்குள்ளே போகிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ கிட்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணாங்க. உள்ளே போனோடனே நாங்கள் நம்ம இந்தியன் ஓஷனில் இருக்க ஷார்க்ஸ் எல்லாம் தாங்க பார்த்தோம். இங்கிலீஷ் படத்தில் வர மாதிரி ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு. இங்கே பாருங்களேன், ரெண்டு பேரும் நல்லா சண்டை போட்டுட்ருக்காங்க. ஒவ்வொரு விதவிதமான மீன் வெரைட்டிஸ் இருந்துச்சுங்க. பாம்பு மாதிரி, அப்புறம் ஸ்டார் ஃபிஷ். சிலதுக்கு என்னன்னு பேரே தெரில, பட் எல்லாம் பார்க்க அழகாக இருந்துச்சு. இந்த இடத்தோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீலங்காவில் 5 விதமான ஆமை இருக்குது. ஸோ அதில் சிலது அழிய போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது எல்லாத்தையும் அழிய விடாமல் இவங்க பாதுகாத்துட்டு இருக்காங்க.
முட்டை. Turtle egg. இது வந்து சும்மா பச பசன்னு இருக்கு. ஆ சாஃப்ட். சரியா?
Green turtle.
சரியா?
Have you learned green turtle?
ஒலிவரத்தி green turtle, turtle, loggerhead, leatherback.
Endangered. It is endangered. Endangered.
இந்த லெதர் இருக்கு, இந்தியன் எல்லாம்
இதோ ஆமை முட்டை பாருங்களேன், ரசகுல்லா மாதிரியே இருக்குல்ல.
இப்போ அடை வச்சிருக்கு. 50 முட்டை கீழே ஒரு அரை மீட்டர் குழி தோண்டி குழியில போட்டிருக்கு. அப்போ போட்டால் அது 2 மாதம் 60 நாளில் 65 நாளில் அவுட்டில் வந்துடும்.
ஓகே.
ஆட்டோமேட்டிக்காக வருவாங்க, தானாக வரும்.
தானா வெளியே வந்துருமா அங்கிள்?
நாம் ஒன்றும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. மூடி தானாக வந்துடும்.
இதையும் தொடலாமா?
தொடலாம் போகிற பின்னாடி இதை பிடிக்கக்கூடாது, இதை பிடிக்க இயலாது.
சரி.
வா வா.
இப்படி இப்படி. Don't drop. பாந்துரும் பாந்துரும். Don't draw. Don't draw. Careful, it will die. சிரிங்க அழகா குட்டி.
இங்கே இருக்க எல்லா ஆமையுமே எங்களை பெட் பண்ண விட்டாங்க. எதுக்குமே ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கிடையாது. ஆனால் தலையில் மட்டும் கை வைக்க வேணாம்னு சொன்னாங்க. ஸோ அதில் உடம்புல இருக்க அந்த மேலே ஓடு பாட்டை மட்டும் நாங்கள் எல்லாருமே தொட்டு தடவி பார்த்தோம். 5 விதமான ஆமை இருந்துச்சுங்க, டிஃப்ரெண்ட் கலரில், பேட்டர்னில். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு லெவலில் தண்ணி வச்சுருந்தாங்க. இந்த ஆமையை பார்த்தீங்கன்னா நம்மளை பெட் பண்ண சொல்லி கிட்ட கிட்ட வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் கடிக்குமோன்ற பயம் வேற இருந்துச்சு, because அது தலைய தலையே வெளியே போட்டுட்டு இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த ஆமையை பார்த்தீங்கன்னா இது இந்தியன் ஓஷனில் இருக்கும்போது ஏதோ ஒரு பெரிய சுறா மீன் கடிச்சிருச்சு போல். பாவம், அதுக்கு ஒரு கை கிடையாது.
It doesn't have a hand.
இது மற்ற எல்லாத்தையும் விட கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. இது வெள்ளை கலரில் இருந்துச்சு.
The big white turtle.
இந்த ஆமைக்கு பாருங்களேன், நீல கலரில் கண் இருந்துச்சு.
இந்த வருஷமா ஆமாம், மீன் பிடிக்கிறவங்க இருக்குது, அவங்களோட வலையெல்லாம் போடுவாங்க.
Hi.
சரி, ஆமையெல்லாம் பார்த்துட்டு எங்கே போகிறோன்னு பார்த்தா சுறா மீன் வாய்க்குள்ளே போயிட்டோங்க. அங்கே போனால் நிறைய விதவிதமான மீன் வகைகள்லாம் வச்சுருந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பஃபர் ஃபிஷ் இருந்துச்சு, அதுக்கப்புறம் ஸ்டார் ஃபிஷ் இருந்துச்சு. இவ்வளோ பெரிய ஸ்டார் ஃபிஷ் நான் பார்த்ததே கிடையாது.
Starfish.
Look at these starfish.
It's beautiful.
Most of them are like dangerous creatures.
Starfish is very dangerous. Starfish is dangerous. Oh, nice, nice color. Nice color.
இதெல்லாம் கடலில் வாழ்கிற மீன்னால நம்ம சாப்பிட்ற மீன் மாதிரியும் நிறைய மீன் இருந்துச்சுங்க. இதை தவிர வேறு வேறு கலரில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சைஸஸில் ஃபிஷ்ஷஸ் வச்சுருந்தாங்க. எல்லாமே அழகாக இருந்துச்சு. இந்த மீன் பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்தில் போனோன்னா அது வாயை திறந்து திறந்து வேறு காட்டுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்படிக்கு உங்கள் சிந்துஜன் மற்றும் வைஷ்ணவி. Thank you.